GOAT படத்தை பார்த்த நடிகர் விஜய் இயக்குனர் வெங்கட் பிரபுவிடம் படம் பற்றிய தனது விமர்சனத்தை வெளிப்படையாக கூறியிருக்கிறார். தமிழ் திரையுலகில் முன்னணி மாஸ் நடிகராக வலம் வரும் விஜய் தற்போது கோட் என்கிற திரைப்படத்தில் நடித்து முடித்துள்ளார். இப்படத்தை venkatprabhu இயக்கியுள்ளார். விஜயுடன் அவர் கூட்டணி அமைக்கும் முதல் படம் இதுவாகும். கோட் படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் சார்பில் அர்ச்சனா கல்பாத்தி தயாரித்துள்ளார். இப்படத்திற்கு yuvan சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். விஜயும் yuvan உம் சுமார் இருபத்தி ஒன்று ஆண்டுகளுக்கு பின்னர் இப்படத்தில் மீண்டும் இணைந்து பணியாற்றியுள்ளனர். கோட் திரைப்படம் வருகிற செப்டம்பர் ஐந்தாம் தேதி திரைக்கு வர உள்ளது. அப்படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் ஒரு மாதமே எஞ்சியுள்ள நிலையில் அதன் இறுதிக்கட்ட பணிகள் படுஜோராக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கோட் படத்தின் சிறப்பு காட்சியை இயக்குனர் வெங்கட் பிரபுவுடன் சேர்ந்து பார்த்துள்ள நடிகர் விஜய் அப்படத்தின் முதல் விமர்சனத்தையும் கூறியிருக்கிறார். படம் பார்த்த பின் தளபதி என்ன சொன்னார் என்கிற தகவலும் வெளியாகியுள்ளது. அதன்படி படம் பார்த்து பிரமித்து போன விஜய் இயக்குனர் வெங்கட் பிரபுவிடம் கலக்கிட்ட என பாராட்டிய விஜய் அவசரப்பட்டு ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டேன், உன் கூட இன்னொரு படம் பண்ணிருக்கலாம் என வருத்தத்துடன் கூறினாராம். சமீபத்தில் விஜயின் டிஏஜிங் லுக் விமர்சனத்துக்குள்ளானதை நோட் பண்ணிய படக்குழு அதனை சரி செய்யும் பணிகளையும் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் விஜய் ரசிகர்களுக்கு ட்ரீட்டாக கோட் அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.